மெலட்டூரில் பேரூராட்சி ஊழியர்கள் அடாவடி, குடியிருப்பு வீட்டு முன்வாசலை தடுத்து நிழற்குடை அமைத்ததால் பரபரப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் மெலட்டூர் பேரூராட்சி பகுதியில் குடியிருந்து வருபவர் நைனா. இவரது வீட்டு முன்பக்க வாசல் கேட்டை வழிமறித்து நிழற்குடை அமைக்கும் பணியில் பேரூராட்சி செயல் அலுவலர் குமரேசன் தலைமையில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த நைனாவின் மகள் வீட்டின் கேட்டின் முன்பு பள்ளம் தோண்டி கம்பத்தை நடுவது சரியா என கேட்டதற்கு தன்னை மிரட்டியதாக அவர் தெரிவித்தார். பின்னர் இது குறித்து வெளியில் சென்றிருந்த அவரது தந்தை நைனாவுக்கு தகவல் தெரிவித்தார். அவர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து வீட்டின் வாசல் கேட் முன்பு நிழற்குடை அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த பேரூராட்சி செயல் அலுவலர் குமரேசனிடம் கேட்டதற்கு பேரூராட்சி உறுப்பினர்கள் இந்த இடத்தில்தான் நிழற்குடை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியதாகவும் அதனால் நாங்கள் இங்கே அமைப்பதாக பதிலளித்தார். இப்படி வாசல் கேட்டை திறக்க முடியாத அளவுக்கு தடுப்பு வைத்து நிழற்குடை அமைப்பது சரியா என கேட்டதற்கு அதை பற்றி எதையும் காதில் வாங்காமல் ஊழியர்கள் தொடர்ந்து நிழற்குடை அமைக்கும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். இதை பார்த்து அக்கம் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த இளைஞர்கள் சிலர் இப்படி வீட்டின் கேட்டை திறக்க முடியாத அளவுக்கு கம்பம் நட்டு நிழற்குடை அமைக்க என்ன அவசியம் வேண்டியிருக்கு, ஏற்கனவே அமைக்கப்பட்ட நிழற்குடையில் பயணிகள் அமர இருக்கை வசதி எதுவுமே இல்லாமல் இருக்கு, இப்படி ஒரு நிழற்குடை அமைப்பது தேவையா, யார் சொல்லி இப்படி செய்றீங்க என கேட்டனர். இதற்கு பதிலளித்த செயல் அலுவலர் குமரேசன் வார்டு உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டதால் இங்கு நிழற்குடை அமைப்பதாகவும் தெரிவித்தார். மெலட்டூரில் குடியிருப்பு வீட்டின் வாசல் கேட்டை திறக்க முடியாத அளவுக்கு தடுப்பு அமைத்து நிழற்குடை அமைத்த சம்பவம் பரபரப்பையும் ஏற்படுத்தியதோடு பேரூராட்சியின் இந்த அடாவடி செயல் பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வார்த்தை என்ன?
கேளுங்க, அது அது அவங்க வேலை, அவங்க பாக்குறாங்க.
ஆ, நீங்க செஞ்ச வார்த்தை எப்படி நான் தெரிஞ்சுங்க பண்றாங்க.
டெம்பரவரியா பஸ் ஸ்டாப்பு. ஆ கட்ட வேண்டிய பஸ் ஸ்டாப்பு அங்கே கிடக்கு, இடிஞ்சு கிடக்கு.
ஆ, அது நான் வந்து இருங்க, இல்ல கவுன்சில் வந்து நான் திரும்பி எடுத்துட்டு போயிட்டாங்க.
இதுல வந்து அதிகபட்சம் ஒரு பஸ்ஸுங்க டைமிங் தெரிஞ்சு அஞ்சு.
அம்மா, அண்ணா, அவங்க வீடு அங்க இருக்காங்க, பேச செய்வாங்க அவங்க.
ஆ, திரும்ப இருங்க, கடப்பாக்கல் வாங்கி போட்டோம்.
புரியுதா? அவங்களா கேட்டு உள்ள போக முடியாது. அவங்க கேட்டு நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும். அவங்க கேட்டா நீங்க பதில் சொல்லி தான் தூக்கி உள்ள வைப்பேன்னு சொல்லுவீங்களா நீங்க? அதுக்கு தூக்கி உள்ள வைப்பேன்னு சொல்லுவீங்களா நீங்க? பொம்பளையா?
கேளுங்க, நாங்க கடப்பாக்கல் வாங்கி போட்டோம்.
எத்தனை பேர் தூக்கி உள்ள வச்சீங்க?
உண்டு உண்டு உண்டு. இந்த இடம் வச்சு உண்டுமா வந்துருமா இந்த வெளியே.